நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய இந்தியன் ரா செஞ்ச ஒரு மிகப்பெரிய அதிரடி, இதனால பாகிஸ்தானே இப்போ கதி கலங்கி போயிருக்கு. இதை பத்தி நாம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதே போல பாத்தீங்க அப்படின்னா பிரதமர் Narendra Modi அவர்கள் வந்து ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட் ஒன்று கொடுத்திருக்கிறாரு. இதனால ஆடி போயிருக்காங்க மாலத்தீவு. அதை பத்தி நாம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதே போல சீனா பாவம் பா சுத்தி சுத்தி அடிச்சா எங்கே தான் போவாங்க அப்படிங்கிற மாதிரி இப்போ ஒரு புதிய உத்தரவு போட்டு சீனாவை வந்து காலி பண்ணியிருக்காங்க. இதை பத்தி நாம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. புதுசா நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கனாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. மும்பை தொடர் குண்டுவெடிப்புல தொடர்புடைய தாவூத் இப்ராஹிம் தற்போது பாகிஸ்தான்ல பதுங்கி இருக்கிறான். ஆனா பாகிஸ்தான் அரசு அவன் தங்களுடைய நாட்டில் இருக்கிறத ஒப்புக்கொள்ள மறுத்துட்டு வர்றாங்க. தாவூத் இப்ராஹிம் பாகிஸ்தானுடைய உளவு அமைப்பான ஐஎஸ்ஐ மற்றும் இராணுவத்துடைய பாதுகாப்புல இருந்துட்டு வர்றான். தாவூத் இப்ராஹிம் எங்கே போனாலும் அவனை இராணுவம் வந்து நிழலாக பின்தொடர்றாங்க. அது மட்டும் இல்லாமல் தாவூத்தை கௌரவிக்கும் விதமாக இராணுவத்தில் வந்து கௌரவ கூடுதல் டைரக்டர் ஜெனரல் பதவி கொடுக்கப்பட்டுள்ளதாக சொல்லப்படுது. இதன் மூலம் எப்போதும் இராணுவ பாதுகாப்புல இருக்க முடியும் அப்படின்னு பாகிஸ்தான் வந்து கருதுறாங்க. சமீப காலமாக பாகிஸ்தான்ல அடிக்கடி தீவிரவாதிகள் பார்த்தீங்கன்னா மர்மமான முறையில படுகொலை செய்யப்பட்டுட்டு வர்றாங்க. இந்த படுகொலையில இந்தியாவுக்கு, அதாவது இந்தியாவுடைய ராவுக்கு வந்து தொடர்பு இருப்பதாக பாகிஸ்தான் வந்து குற்றம் சாட்டிட்டு வர்றாங்க. அதனாலதான் எங்கே தனக்கும் அது போன்ற ஒரு நிலை வந்துருமோ அப்படின்னு அதுக்கு பயந்து தாவூத் இப்ராஹிம் வந்து அடிக்கடி தன்னுடைய இருப்பிடத்தை வந்து மாத்திக்கிட்டு இருக்கிறான். இதுக்கு முன்னாடி சவுதி அரேபியாவுக்கு ஹஜ் புனித யாத்திரை செல்வதை வழக்கமாக கொண்டிருந்த தாவூத் இப்போது அதையும் நிறுத்திட்டான். அளவுக்கு அதிகமான சுகர் காரணமாக இரவு நேரங்களில் ராணுவம் மற்றும் ஐஎஸ்ஐ அதிகாரிகள் நடத்தும் பார்ட்டிகளில் கூட கலந்து கொள்றதையும் தாவூத் இப்ராஹிம் நிறுத்திட்டான். தன்னுடைய சட்டவிரோத செயல்பாடுகள் அனைத்தையும் சோட்டா ஷகீலிடம் விட்டுவிட்ட தாவூத் இப்ராஹிம் அமெரிக்காவுடைய சிஐஏ சொல்லக்கூடிய சில வேலைகளை மட்டும் செய்து கொண்டிருப்பதாக சொல்லப்படுது. சோட்டா ஷகீல் மகள் டாக்டர் ஆயிட்டாரு. அமெரிக்கா உளவு அமைப்பான சிஐஏவும் தாவூத் இப்ராஹிமை வந்து நேரடியாக கண்காணிச்சுட்டு வர்றாங்க. தாவூத் இப்ராஹிம் வந்து வீடு மாறுறதாக இருந்துச்சுன்னா இஸ்லாமாபாத்தில் இருக்கும் சிஐஏ இயக்குநருக்கு தகவல் கொடுக்கணும். பாகிஸ்தானுடைய ஐஎஸ்ஐ தாவூத் இப்ராஹிம் விவகாரத்துல ஏதாவது செய்வதாக இருந்தாலும் அதை சிஐஏ மூலம் தான் செய்யணும். அந்த அளவுக்கு அமெரிக்கா வந்து ஆதிக்கம் செலுத்திட்டு வர்றாங்க. அது மட்டும் இல்லாம தாவூத் இப்ராஹிமுடைய குடும்ப உறுப்பினர்கள் மேற்கத்திய நாடுகளுக்கு சுதந்திரமாக சென்று வர அமெரிக்கா வந்து வழிவகை செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த அளவுக்கு தாவூத் இப்ராஹிம் விவகாரத்துல அமெரிக்கா வந்து ஆர்வம் காட்டுறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தாவூத் இப்ராஹிமிற்கு ஆப்கானிஸ்தான்ல வந்து நல்ல தொடர்பு இருக்கு. ஆப்கானிஸ்தான்ல இருந்து அபின் அப்படிங்கிற போதைப் பொருள் அதிக அளவுல கிடைக்குது. அதை ஆப்கானிஸ்தான்ல இருந்து வாங்கி தாவூத் இப்ராஹிம் உலக நாடுகளுக்கு அனுப்பிட்டு வந்தான். அதனாலதான் ஆப்கானிஸ்தான் முழுக்க தாவூத் இப்ராஹிம்க்கு நல்ல தொடர்பு இருக்கு. அந்த தொடர்பு தங்களுக்கு தேவைப்படும் அப்படின்னு அமெரிக்கா நினைக்கிறாங்க. அதனாலதான் தாவூத் இப்ராஹிமை வந்து சிஐஏ தொடர்ந்து கண்காணிச்சுட்டு வர்றாங்க. போதைப் பொருள் மட்டுமில்லாம ஆப்கானிஸ்தான்ல ரத்தினங்களையும் தாவூத் இப்ராஹிம் சுரங்கத்திலிருந்து வெட்டி எடுத்தான். தாவூத் இப்ராஹிம் தற்போது பாகிஸ்தான்ல இருப்பதற்கு வருத்தப்படுவதாக அவனுக்கு நெருக்கமானவர்கள் தெரிவிக்கிறாங்க. பல கோடி ரூபாய் சம்பாதித்தாலும் அதை அனுபவிக்கிறதுக்கு போதிய சுதந்திரம் இல்லாமல் இருப்பதாக தாவூத் இப்ராஹிம் கருதுறான். தாவூத்துடைய தொழில்களை நடத்த அவனுடைய குடும்பம் உதவி செஞ்சுட்டு வர்றாங்க. இந்திய உளவுத்துறை அதிகாரிகளும் தாவூத்துடைய நடமாட்டத்தை தொடர்ந்து கண்காணிச்சுக்கிட்டே வர்றாங்க.
ஆனா தாவூத் இப்ராஹிம் பல அடுக்கு பாதுகாப்புல இருக்கிறதுனால அவனை நெருங்க முடியாத சூழ்நிலை வந்து இருந்துட்டு வருது. ஆனா என்னைக்கே ஒரு நாள் கண்டிப்பாக இவனுடைய சாவு வந்து இந்தியாவுடைய கையில தான் அப்படின்னு எழுதி வச்சிருக்காங்க. அதனால கொஞ்சம் அசந்தா கூட நம்முடைய இந்திய ரா வந்து தாவூத் இப்ராஹிமுடைய கதையை முடிச்சிருவாங்க அப்படின்னு ஒரு மிகப்பெரிய மாஸ்டர் பிளானை போட்டுட்டு இருக்காங்க. இந்த திட்டத்தை தெரிஞ்சுக்கிட்டு தான் தாவூத் இப்ராஹிம் வந்து வெளியிலேயே தலை காட்டாம இப்போ உயிருக்கு பயந்து போய் இருக்கிறான் அப்படின்னு சொல்லப்படுது. அவன் என்னதான் வந்து ஒளிஞ்சு ஓடி போய் அதிகாரிகளுக்கு பின்னாடியும் மிகப்பெரிய ஒரு படைபலத்தை வச்சுட்டு இருந்தாலும் கண்டிப்பாக ஒரு நாள் வெளியில வருவான். அன்னைக்கு அவனுடைய கடைசி நாளாக இருக்கும் அப்படின்னு தாவூத் இப்ராஹிமுக்கு தேதி குறிச்சிருக்காங்க. நாமளும் பொறுத்திருந்து பார்ப்போம். அவனுடைய மரணத்தை நாம கொண்டாடுவோம் அப்படிங்கிறதான் நம்முடைய கருத்தாக இருக்கு. அதை தொடர்ந்து அடுத்த செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா, ஆசிய பிராந்தியத்துல அண்ணன் தம்பியை போல ஒற்றுமையாக இருந்த India மாலத்தீவு தற்போது எதிரெதிர் துருவங்களாக மாறியிருக்காங்க. சீனாவுடைய தொடர் சூழ்ச்சியின் காரணமாக மாலத்தீவு இந்தியாவை விட்டு விலகிச் செல்ல தொடங்குச்சு. ஆசியாவில் ஏனைய நாடுகளிலிருந்து இந்தியாவை தனிமைப்படுத்த நினைத்த சீனா அதற்கான காய்களை கனக்கச்சிதமாக நகர்த்திட்டு வருது. கடனை அள்ளி அள்ளி கொடுத்து இந்தியாவுடைய நெருங்கிய நட்பு நாடான இலங்கையை தன்னுடைய வசமாக்கி கொண்டது சீனா. அதே போல மாலத்தீவுக்கு உதவி செய்யறேன் அப்படிங்கிற பெயர்ல அந்த நாட்டுக்கும் கோடிக்கணக்கில் கடனை அள்ளி கொடுத்து தன்னுடைய வலையில சிக்க வச்சிருச்சு சீனா. போதாதுக்கு மாலத்தீவு அதிபராக கடந்த ஆண்டு பதவியேற்ற முய்சு தீவிர சீன ஆதரவாளர் அப்படிங்கிறதுனால அவரை தன்னுடைய கைப்பாவையாகவே சீனா மாற்றிருச்சு. சீனாவை குளிர்விப்பதற்காக இந்தியாவுக்கு எதிரான நடவடிக்கைகளை மாலத்தீவு அதிபர் முகமது முய்சு மேற்கொண்டுட்டு வர்றாரு. குறிப்பாக சீனாவுடைய உளவு கப்பலை தன்னுடைய நாட்டு துறைமுகத்தில் நிறுத்த அனுமதி அளித்தது. மாலத்தீவு ராணுவ வீரர்களுக்கு பயிற்சி அளிப்பதற்காக அனுப்பப்பட்டிருந்த இந்திய ராணுவ வீரர்களை ஒட்டுமொத்தமாக வெளியேற்றியது அப்படின்னு அடுத்தடுத்து இந்தியாவை சீண்டிட்டு வருது மாலத்தீவு. இத்தனை நடந்த போதிலும் மாலத்தீவுக்கு ஏதாவது பிரச்சனை அப்படின்னா முதல் ஆளாக India தான் போய் உதவி செய்கிறாங்க. நடப்பாண்டு தொடக்கத்துல மிகப்பெரிய உணவு பஞ்சத்துல சிக்கிய மாலத்தீவுக்கு கப்பல் கப்பலாக உணவு தானியங்களை ஏற்றுமதி செஞ்சது India தான். அது மட்டும் இல்லாம பொருளாதார சிக்கல்ல சிக்கிய மாலத்தீவுக்கு வந்து சில மாதங்களுக்கு முன்னாடி தான் ஐம்பது மில்லியன் டாலர்களை India வந்து உடனடியாக வழங்கினாங்க. மேலும் பிரதமர் Narendra Modi அவர்களுடைய பதவியேற்பு விழாவுக்கு மாலத்தீவு அதிபர் முகமது முய்சு வந்து அழைப்பு விடுத்திருந்தாரு. வந்தது மட்டும் இல்லாம தனக்கு அருகில் அவரை அமர வச்சு இந்தியாவுடைய சகோதர பாசத்தை வந்து Modi வெளிப்படுத்தினாங்க. இந்த நிலையில தான் இன்னைக்கு பக்ரீத் பண்டிகை முன்னிட்டு முதல் ஆளாக மாலத்தீவு அதிபர் முகமது முய்சுக்கு பிரதமர் Narendra Modi அவர்கள் வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க. இது குறித்து Modi அவர்கள் விடுத்துள்ள வாழ்த்து செய்தியில மாலத்தீவு அதிபர் முகமது முய்சுக்கும் மாலத்தீவு மக்களுக்கும் பக்ரீத் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தியாகம், சகோதரத்துவம், மனிதநேயம் ஆகிய பண்புகளை எடுத்துச் சொல்லும் திருநாளாக பக்ரீத் விளங்குது. இந்த திருநாள்ல இந்திய மாலத்தீவு மக்கள் சகோதர பாசத்துடன் இருக்க வேண்டும் அப்படின்னு விரும்புறேன் அப்படின்னு பிரதமர் Narendra Modi அவர்கள் ஒரு ட்விட்டை போட்டு மாலத்தீவையே வந்து அசர வச்சிருக்கிறாரு. என்னதான் சீனாவுக்கு ஆதரவாக இருந்துகிட்டு இந்தியாவுக்கு எதிராக செயல்பட்டாலும் India ஒவ்வொரு முறையும் பெருந்தன்மையை காமிச்சிருக்காங்க. ஒரு அண்ணன் அப்படிங்கிற முறையை வந்து நம்ம கிட்ட காமிச்சிருக்காங்க அப்படின்னு மாலத்தீவு அப்படியே ஆடி பயிற்சி அப்படின்னு தான் சொல்லணும். இந்தியாவும் மாலத்தீவு நமக்கு எதிராக என்ன மாதிரியான வேலைகளை செஞ்சாலும் என்னைக்கா இருந்தாலும் மாலத்தீவு நமக்கு தேவை. மாலத்தீவு ஒதுக்குன மாதிரி நம்ம முற்றிலுமாக மாலத்தீவை ஒதுக்கிட்டு போயிட முடியாது.
அப்படி நாம வீம்பு பிடிச்சிட்டு மாலத்தீவை ஒதுக்கிட்டு போனோம்னா அதுக்கு பின்னாடி மிகப்பெரிய ஆபத்து நமக்கு தான் இருக்கு. சீனா உள்ள புகுந்தான்னா நம்முடைய நாட்டுக்கு வந்து பாதுகாப்பு இல்லை அப்படின்னு மாலத்தீவுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரியும் சீனாவை அங்கிருந்து விரட்டி அடிக்கிற விதமாக தான் மாலத்தீவு என்ன பண்ணாலும் சகிச்சுக்கிட்டு மாலத்தீவு உதவி செய்யறதும் மாலத்தீவை வந்து அனுசரிச்சுக்கிட்டும் India வந்து வழி நடத்திட்டு வர்றாங்க. இதுக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய பூகோள அரசியல் இருக்கு. அதனாலதான் மாலத்தீவை நம்ம வந்து எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்னு கைவிட முடியாது. நம்ம வீட்டிலேயே சின்ன பையன் ஏதாவது ஒன்று சொல்லிட்டானா பரவாயில்ல, சின்ன பையன் அவனுக்கு ஒன்றும் தெரியாது, அவன் இப்போ வந்து இந்த வார்த்தையை விட்டாலும் பின்னாடி இதை பத்தி நினைச்சு ஃபீல் பண்ணுவான் அப்படின்னு சொல்லும் இல்லையா? அதே மாதிரி தான் முகமது முயிஸ் வந்து இப்போ இந்தியாவுக்கு எதிராக கருத்துக்களை தெரிவித்தாலும் இந்தியாவுக்கு எதிரான நடவடிக்கைகளை எடுத்தாலும் கண்டிப்பாக India செய்த உதவியையும் India பண்ணினதையும் நினைச்சு ஒரு நாள் ஃபீல் பண்ணுவான் அப்படிங்கறக்காக India வந்து இப்போ வரைக்கும் மாலத்தீவை மன்னிச்சுட்டு வர்றாங்க. மாலத்தீவை நம்ம வந்து தலைமுழுகணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்தியாவுக்கும் ஒரு ஆபத்து இருக்கு அப்படிங்கிறத India உணர்ந்திருக்காங்க. அதனால தான் பொறுமை காத்துட்டு வர்றாங்க அப்படிங்கிறதா நம்முடைய கருத்தாக இருக்கு. இதை தொடர்ந்து அடுத்த செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா சீனா பாவம்பா அப்படிங்கிற மாதிரி, அதாவது எலக்ட்ரிக் வாகன துறையில யாராலையும் அசைக்க முடியாத சக்தியாக உருவெடுத்திருக்கும் சீனா ஏற்கனவே அமெரிக்க சந்தையில நுழையிறதுல பெரும் நெருக்கடியை எதிர்கொண்டுட்டு வருது. இந்த வேளையில தான் தற்போது ஐரோப்பாவிலேயும் புதிய பிரச்சனையை வந்து எதிர்கொண்டிருக்காங்க. சீனாவில் தற்போது பாரம்பரிய ஆட்டோமொபைல் நிறுவனங்கள் மட்டுமல்லாம ஹுவாய், ஜியோமி, நியோ போன்ற பல டெக் நிறுவனங்களும் புதிய நிறுவனங்களும் எலக்ட்ரிக் வாகனங்களை தயாரித்து மாஸ் காட்டினாலுமே பல சீன நிறுவனங்கள் மோசமான தரத்துல மலிவு விலையில கார்களை தயாரிக்குது அப்படிங்கிற கருத்து நிலவுது. இந்த மலிவு விலை சீன எலக்ட்ரிக் வாகனங்கள் வந்து தற்போது ஐரோப்பிய யூனியன் நாடுகளுக்கு செல்வதில் பெரும் பின்னடைவை எதிர்கொண்டுட்டு வருது. கடந்த வாரம் சீனாவில் தயாரிக்கப்படும் மலிவு விலை எலக்ட்ரிக் வாகனங்களுக்கான இறக்குமதி வரிகளை உயர்த்துவதாக ஐரோப்பிய யூனியன் வந்து முடிவு செஞ்சாங்க. சீனா வந்து உலகளாவிய ஈவி துறையில முன்னோடியாக இருக்க வேண்டும் அப்படிங்கறக்காக இந்த துறையில செயல்படும் நிறுவனங்களுக்கு சீன அரசு வந்து நிதியுதவியை அள்ளி கொடுத்துச்சு. இதனால பல நிறுவனங்கள் போலியாக கார்களை விற்பனை செய்யப்பட்டதாக கணக்கு காட்டி அரசுடைய மானியத்தை அனுபவிச்சுட்டு வந்தாங்க. இதை சீன அரசு கண்டுபிடிச்சு ஆட்டோமொபைல் நிறுவனங்களை சுளுக்கெடுக்க துவங்கிய நிலையில தான் சீனாவில் விற்கப்படாமல் இருக்கும் கார்களையும் மலிவு விலையில அதிகப்படியான கார்களை தயாரித்தும் உலக நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்ய தயாரானுச்சு சீனாவுடைய ஆட்டோமொபைல் நிறுவனங்கள். இதன் மூலம் சீன ஆட்டோமொபைல் நிறுவனங்கள் அரசுடைய மானியத்தை முழுமையாக பெற முடியும். இந்த மலிவு விலை கார்கள் அமெரிக்கா, ஐரோப்பாவுக்கு வந்துச்சுன்னா அந்த நாட்டில் இருக்கும் கார் நிறுவனங்களை கடுமையாக பாதிக்கும். இந்த சூழ்நிலையில தான் ஐரோப்பிய யூனியன் சீன கார்கள் நுழையிறத வரி மூலம் முட்டுக்கட்டை போட துவங்கியிருக்காங்க. அமெரிக்க உற்பத்தியாளர் சங்கம் சீன அரசின் நிதியுதவி பெறும் எலக்ட்ரிக் வாகனங்கள் அமெரிக்க கார் துறைக்கு பேரிழப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு எச்சரிக்கை விடுத்திருந்தாங்க. இதைத் தொடர்ந்து தான் தற்போது ஐரோப்பிய யூனியன் வரியை விதிக்க துவங்கியிருக்காங்க. அதே போல டெஸ்லா நிறுவனத்துடைய தலைமை செயல் அதிகாரி எலன் மஸ்க் அவர்கள் இந்த ஆண்டு தொடக்கத்துல சீன எலக்ட்ரிக் வாகனங்கள் மிகவும் சிறப்பாக இருக்கிறதுனால வர்த்தக தடைகள் இல்லாமல் அவை உலகளவில் இருக்கும் பெரும்பாலான கார் நிறுவனங்களை தோற்கடித்து விடும் அப்படின்னு கணிச்சிருந்தாரு. எலான் மஸ்கின் இந்த கருத்தும் கிட்டத்தட்ட உண்மைதான். சீனாவுடைய உற்பத்தி திறனும் சப்ளை செயினும் உலகில் வேறு எந்த நாட்டிடமும் இல்லை. அமெரிக்கா, ஐரோப்பா, இந்தியாவில் தயாரிக்கப்படும் நூறு ரூபாய் மதிப்புடைய பொருள் சீனாவில் ஐம்பது ரூபாய்க்கு தயாரிக்க முடியும். இதனாலேயே பல காரணங்களை சொல்லி மேற்கத்திய நாடுகள் சீன பொருட்களுக்கு தடையும் வரியும் விதிக்கப்பட்டுட்டு வருது. அமெரிக்கா கூட கிட்டத்தட்ட எட்டு வருடமாக வர்த்தக போரை எதிர்கொண்டுட்டு வரும் சீனா தொடர்ந்து வளர்ச்சி பாதையில இருக்கு.
அமெரிக்கா ஏற்கனவே China வில் தயாரிக்கப்படும் எலக்ட்ரிக் வாகனங்களுக்கான இறக்குமதி வரியை இருபத்தஞ்சு சதவீதத்திலிருந்து நூறு சதவீதமாக உயர்த்தியிருக்காங்க. உலக அளவில் விற்பனை செய்யப்படும் எலக்ட்ரிக் வாகனங்கள்ல அறுபது சதவீதம் China விலிருந்து தான் வருது. எலக்ட்ரிக் வாகன தயாரிப்பு, சப்ளை செயின் ஆகியவற்றில் சீனா வந்து உலக அளவில் ஆதிக்கம் செலுத்துது. அதே போல எலக்ட்ரிக் வாகன சூழலை மேம்படுத்த சீன அரசு பெரிய அளவிலான மானியங்களை வழங்கிட்டு வருது. ரெண்டாயிரத்தி ஒன்னாம் ஆண்டுல சீன அரசு வந்து எலக்ட்ரிக் வாகனங்களுக்கான பேட்டரிகள், மோட்டார்கள் மற்றும் பிற எலக்ட்ரிக் வாகன தொடர்பான தொழில்நுட்பங்களை உருவாக்க சீன அரசு வந்து ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு திட்டத்தை தொடங்குச்சு. உள்நாட்டு வங்கிகளின் ஆதரவுடன் இந்த எலக்ட்ரிக் வாகன கொள்கை கார் உற்பத்தி கட்டமைப்புக்கு நிதியுதவி வழங்குவதில் துவங்கி கார் வாங்கும் மக்களுக்கு குறைந்த வட்டியில கடன், அரசுடைய மானியம் ஆகியவற்றின் மூலம் எலக்ட்ரிக் வாகன விற்பனை China வின் வான அளவுக்கு உயர்ந்துச்சு. ஆனா China வுக்கு ஐரோப்பிய வரி விதிப்பு ஒரு பிரச்சனையே இல்லை. காரணம், China வுடைய பைடு வந்து ஹங்கேரி நாட்டில் தொழிற்சாலையை கட்டிட்டு வர்றாங்க. செரி நிறுவனம் ஸ்பெயின் நாட்டில் கேட்டலோனியா பகுதியில் புதிய கூட்டணி நிறுவனத்தை உருவாக்கியிருக்கு. வால்வோ வந்து பெல்ஜியம் நாட்டில் எலக்ட்ரிக் கார்களை தயாரிச்சுட்டு வருது. இதனால ஐரோப்பிய மண்ணில் சீன கார்களை தயாரிப்பது பெரிய விஷயமே இல்லை. முழுமையாக தயாரிக்க முடியலைனாலும் சிகேடி யூனிட்களாக China விலிருந்து ஏற்றுமதி செய்யப்பட்டு ஐரோப்பாவில் வந்து அசம்பிளி செய்யப்படும். இது மட்டும் இல்லாமல் சீனா வந்து உயர்தர கார்களையும் மலிவான விலையில தயாரிக்க கூட்டமைப்பை கொண்டிருக்கும் காரணத்தினால முப்பது சதவீதம் வரியை விதித்தாலும் சீன நிறுவனங்கள் வந்து லாபத்தை பெற முடியும் அப்படிங்கிறதுனால China வுக்கு இந்த வரி பெரிய பொருட்டே இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. அதே வேளையில China வில் ஐரோப்பிய கார் பிராண்டுகள் வந்து குறிப்பாக ஸ்போர்ட்ஸ் கார் பிராண்டுகள், ஆடம்பர கார் பிராண்டுகள் வந்து அதிக அளவிலான வர்த்தகத்தை வச்சிருக்காங்க. இதனால சீனா வந்து ஐரோப்பிய கார்கள் மீது அதிக வரி விதிக்க தயாராயிட்டு வருது. இதுல முதல் கட்டமாக ரெண்டரை லிட்டர் என்ஜின் கொண்ட ஐரோப்பிய கார்களுக்கு சீனா வந்து வரியை உயர்த்த தயாராக இருக்கு. ஐரோப்பிய சந்தையில ஐரோப்பிய கார் நிறுவனங்களுடைய விலைக்கு ஏற்ப சீன கார்களுடைய விலையும் உயர்த்தப்பட்டால் இந்த பிரச்சனையை எளிதாக தீர்க்க முடியும். சீன நிறுவனங்கள் வருகையால அந்த நாட்டு நிறுவனங்களுடைய வர்த்தகம் பாதிக்கப்படுறதான் அடிப்படை பிரச்சனை. இந்தியாவில் சொல்லவே வேண்டாம், ஏற்கனவே முதலீட்டுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ள நிலையில உள்நாட்டு உற்பத்தியும் அதிகரிக்க முடியாது. இறக்குமதி செய்யப்பட்டு விற்க முயற்சி செஞ்சோம்னா நூறு சதவீத வரி சட்டம் இருக்கு. இதனால சீன நிறுவனங்களுக்கு இந்தியாவில் வாய்ப்பு குறைவு அப்படின்னாலும் தற்போது ஜேஎஸ்டபிள்யூடன் எம்ஜி மோட்டார்ஸ் கூட்டணி வச்சிருக்கிறது மூலம் புதிய வழி பிறந்திருக்கு. இந்த நிலையில தான் ஐரோப்பாவும் ஒரு முடிவை எடுத்து China வுக்கு ஒரு மிகப்பெரிய சம்மட்டி அடியை கொடுத்திருக்காங்க. இப்போ இதோட நாம் இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேறொரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.